السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவிலா அருளாளனும் நிகரிலா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நாம் இரவு தொழுகைக்கு பிறகிலான இந்த அமர்விலே மறுமை நிகழ்வுகளும் நாம் பெற வேண்டிய படிப்பினைகளும் என்ற தலைப்பில் நாளை மறுமையில் நடைபெறவிருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பற்றி திருமறை குர்ஆன் வசனங்களிலிருந்தும் நபிமொழிகளிலிருந்தும் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நாம் சில தகவல்களை தெரிந்து கொள்ளவிருக்கின்றோம். நாளை மறுமை நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனையும் அல்லாஹ் விசாரணை செய்வான். அவ்வாறு விசாரணை செய்யும் போது சில நயவஞ்சகர்களுக்கு எதிராக அவர்களுடைய உடல் உறுப்புகள் என்ன செய்யும், அல்லாஹ் கிட்ட சாட்சி சொல்லும். காபிர்களுக்கு எதிராக, நயவஞ்சகர்களுக்கு எதிராக அவருடைய உடல் உறுப்புகள் அவர்கள் இந்த உலகத்தில் என்னவெல்லாம் செய்தார்கள் என்பதை பற்றி அவருடைய கைகளும் அவருடைய கால்களும் அதுபோன்று அவருடைய தோள்களும் அல்லாஹ் என்ன செய்யும், சாட்சி சொல்லும் என்பதை திருமறை குர்ஆனும் நபி மொழிகளும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா யாசீன் என்ற அத்தியாயத்தில் 65வது வசனத்திலே கூறுகின்றான், அல் யௌம நஹ்திமு அலா அஃவாஹிம். அந்த நாளிலே, மறுமை நாளில் அவருடைய வாய்களின் மீது நாம் சீல் வைத்து விடுவோம். வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன். அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி அவருடைய கைகள் நம்மிடம் பேசும், அவர்களுடைய கால்கள் நம்மிடம் சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். மறுமை நாளில் சில மனிதர்களுக்கு எதிராக அவருடைய உடல் உறுப்புகளை அவங்க செய்த செயல்களை பற்றி அல்லாஹ்விடம் சாட்சி சொல்லும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இது எதற்கு நாம இதை நன்றாக கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றால், நாம எங்கிருந்தாலும் நம்முடைய உறுப்புகளை, நம்முடைய கைகள், கால்கள், நம்முடைய உடலை நல்ல விஷயத்திற்கு நாம் பயன்படுத்தும் பொழுது மறுமை நாளில் நம்முடைய உடல் உறுப்புகள் நமக்காக அல்லாஹ் என்ன செய்யும், நமக்கு சாதகமாக பேசும். நாம அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியங்கள்ல பயன்படுத்தும் போது நமக்கு எதிராக நம்முடைய உடல் உறுப்புகளை சாட்சி சொல்லக்கூடிய நிலைமை என்ன செஞ்சு ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை பற்றி சூரத்துல் ஃபுஸ்ஸிலத் அப்படிங்கிற அத்தியாயத்துல 19ல இருந்து 21 வரைக்கும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். யௌம யுஹ்ஷரு அஅதாஉல்லாஹி இலன் நார், அல்லாஹ்வுடைய எதிரிகள் நரகத்தை நோக்கி ஒன்று திரட்டப்படக்கூடிய நாளிலே ஃபஹும் யூஸஉன், அவர்கள் அப்படியே பல பிரிவாக வகைப்படுத்தப்படுவார்கள். அப்ப ஹத்தா இதாமா ஜாவூஹா, அவர்கள் அந்த நரகத்திற்கு கொண்டு வரப்படும் போது, நரகத்திற்கு வரும்போது ஷஹித அலைஹிம் சமூகும் அபுசாருகும் ஜுலூதுகும், அவருடைய செவி புலன்களும் அவருடைய பார்வைகளும் அவருடைய தோள்களும் அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். பிமா கானு யாமலூன், அவர்கள் இந்த உலகத்திலே செய்து கொண்டிருந்தவை பற்றி அவருடைய செவிகளும் பார்வைகளும் அவருடைய தோள்களும் என்ன செய்யும், அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். அப்ப இந்த காஃபிர் என்ன செய்வான், தன்னுடைய தோலை பார்த்து கேட்பான். காலூரி ஜுலூதியும், தன்னுடைய தோள்களை பார்த்து அவன் கேட்பான், லிம ஷஹித்தும் அலைனா, எங்களுக்கு எதிராக நீங்கள் ஏன் சாட்சி சொல்கிறீர்கள் என்று என்ன செய்வான், அவனுடைய கைகளை பார்த்து அவனுடைய தோள்களை பார்த்து அந்த காஃபிர்கள் என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அப்ப அந்த உறுப்புகள் சொல்லும், அவங்களுக்கு பதில் சொல்லும், காலு அந்தக்க நல்லாஹுல்லதி அந்தக்க குல்ல ஷையின், ஒவ்வொரு பொருளையும் எந்த அல்லாஹ் பேச வைத்தானோ அவன்தான் எங்களையும் பேச வைத்தான். ஒவ்வ ஹலக்கக்கும் அவ்வல மர்ரத்தின், அவன்தான் முதல் தடவையாகவும் உங்களை படைத்தான். ஓ இலைஹி துர்ஜஊன், அவனிடம்தான் நீங்கள் மீண்டும் கொண்டு வரப்படுகிறீர்கள் என்று அவனுடைய உடல் உறுப்புகள் வந்து மறுமை நாளில் அவனுக்கு எதிராகவே என்ன செய்யும், மனிதர்களுக்கு எதிராகவே காஃபிர்களுக்கு எதிராக அவங்க செய்த தீய செயல்களை பற்றி அல்லாஹ் கிட்ட பேசும் என்று திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வந்து 5678வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. மறுமை நாள்ல 3 பேர்கிட்ட அல்லாஹ் நடத்துற விசாரணை, அல்ல மூணாவது நபர் என்ன பதில் சொல்கிறார் என்பதையும் அதற்கு முந்தைய நபர்கள் என்ன சொல்றாங்கிறதையும் நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் என்று சொல்றாங்க, மறுமை நாள்ல வந்து ஒரு அடியான் அல்லாஹ் என்ன செய்வான், சந்திப்பான் விசாரணையில. அப்ப அல்லாஹ் கேட்பான், அல முக்ரிமுக்க ஓ சவ்விதுக்க ஓ சவ்விஜுக்க, நான் உன்னை உலகத்துல கண்ணியமாக வாழ வைக்கவில்லையா? உன்னை நான் ஒரு குடும்ப தலைவனாக மக்களுக்கு தலைவனாக ஆக்கவில்லையா? உனக்கு நான் ஒரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி தரவில்லையா? அதே போன்று உனக்கு குதிரைகள் ஒட்டகைகள் இவற்றை எல்லாம் நான் வசப்படுத்தி தரவில்லையா? எப்படி அல்லாஹ் என்ன செய்வான், அவனுக்கு செய்த அன்புடைகளை எல்லாம் அவனுக்கு சொல்லுவான். உடனே அந்த அடியான் அந்த அப்படி சொன்ன உடனே அந்த அடியான் சொல்வான், காலு பலா யா அல்லாஹ், இறைவா ஆமா எல்லாமே நீ செய்ததுதான். அப்ப அல்லாஹ் கேட்பான், அஃபதனந்த அன்னக முலாக்கி, நீ என்னை சந்திப்பாய் என்று என்றைக்காவது நீ எண்ணி இருக்கிறாயா, நம்பிக்கை கொண்டிருக்கிறாயா? இவ்வளவு வசதியை உலகத்தை அனுபவிச்சிய, எல்லாம் நான் தந்தது தானே. நம்ம ஒரு நாள் மௌத்தா போவோம், நாம் அல்லாஹ்வை சந்திப்போம் என்று நீ என்றைக்காவது நினைத்து பார்த்திருக்கிறாயா, எண்ணி இருக்கிறாயா என்று அல்லாஹ் செய்வான், கேட்பான். அப்ப அவன் சொல்லுவான், லா இறைவா, அதெல்லாம் நான் நினைச்சு பார்த்ததே இல்லையே, உன்னை சந்திப்போங்கிறது எண்ணமே எனக்கு என்ன செஞ்சே கிடையாது, வந்தது கிடையாது. உலகத்துல அந்தபடியா வாழ்ந்து அனுபவித்தேன் அப்படின்னு அவன் என்ன செய்வான், உண்மையை சொல்லுவான் அல்லாஹ் கிட்ட. உடனே அல்லாஹ் என்ன செய்வான், அப்படியா நீ உலகத்துல என்ன மறந்தில, ஃபைன்னி அன்சாக கமா நசீத்தனி, நீ என்னை மறந்ததை போன்று நான் உன்னை என்ன செய்து விட்டேன், இன்றைய தினம் மறந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி அவனை தூக்கி என்ன செய்யப்பட்டாவும், நரகத்துல தூக்கி போட்டப்படும், நரகத்துல தூக்கி வீசப்பட்டுருவான். அடுத்து ரெண்டாவது ஒரு மனிதன் கொண்டு வரப்படுவான். அவன் அல்லாஹ் அதே மாதிரி கேட்பான், உன்னை நான் கண்ணியப்படுத்தலைப்பா அந்த உலகத்துல, உன்னை ஒரு குடும்ப தலைவனா மக்களுக்கு தலைவனா நான் ஆக்கவில்லையா, உனக்கு ஒரு வாழ்க்கை துணையை நான் ஏற்படுத்தி தரவில்லையா, உனக்கு ஆடு மாடு ஒட்டகம் இது போன்ற வசதிகளை எல்லாம் ஏற்படுத்தி தரவில்லையா அப்படின்னு எல்லாரும் கேட்டவுடனே அவன் சொல்லுவான், ஐயோ பலா, எல்லாம் எல்லாமே நீ எனக்கு தந்திருக்கின்றாய், அதை எப்படி மறுக்க முடியுமா? உடனே அல்லாஹ் கேட்பான், அப்ப தனந்த அன்னக முலாக்கிய, நீ என்னை சந்திக்க போகிறாய், உலகத்துல வாழும்போது நம்ம அல்லாஹ்வை சந்திக்க போறோம், இதை பற்றியெல்லாம் அல்லாஹ் கேட்பான் என்று நீ என்றைக்காவது நினைத்து பார்த்திருக்கிறாயா? அவன் சொல்லுவான், லா இறைவன் அப்படி நினைச்சு பார்த்தது இல்லை, அந்த உலகத்துல நிம்மதியா வாழ்ந்ததை அனுபவிச்சேன், எல்லாம் செஞ்சேன், உன்னை சந்திப்போங்கிறத நினைத்து பார்த்ததே கிடையாது அப்படின்பா. உன்னை அல்லாஹ் சொல்லுவான், ஃபைன்னி அன்சாக கமா நசீத்தனி, நீ என்ன உலகத்துல மறந்ததை போன்று இன்றைய தினம் நான் உன்னை மறந்து விட்டேன். அல்லாஹ் மறந்துட்டான்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ் அருள் பார்வை பார்க்க மாட்டான், தூக்கி நரகத்தில் என்ன செய்யப்பட்டான், தூக்கி வீசப்பட்டான். மூணாவது ஒரு மனிதன் என்ன செய்யப்படுவான், கொண்டு வரப்படுவான். அவன்கிட்ட அல்லாஹ் முதல் ரெண்டு பேர்கிட்ட கேட்ட மாதிரியே கேட்டவன இவன் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஆள். இவன் என்ன சொல்லுவான் அல்லாஹ் கிட்ட, யா ரப் ஆமன்து பிக்க, யா அல்லாஹ் உன்னை நான் நம்பிக்கை கொண்டேன், ஒபி கிதாபிக்க ஒபி ருசுலிக்க, உன்னுடைய வேதத்தை நம்பினேன், உன்னுடைய தூதர்களை நம்பினேன், ஓ சல்லைத்து நான் தொழுதேன், ஓ சும்து நான் நோன்பு நோட்டேன், ஓ தசத்தத்து நான் தர்மம் செய்தேன் அப்படின்னு செய்வாங்க. அல்லாஹ் கிட்ட அடிக்கிட்டே போவாங்க. அடிக்கிட்டே போனா அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், ஏமாந்து அப்படியே செஞ்ச சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான்னு சொல்லி அவர் பாட்டுக்கு என்ன செய்வாரு, அல்லாஹ் கிட்ட அப்படியே பட்டியல் போடுவார். பட்டியல் போட்டவொடனே அல்லாஹ் என்ன செய்வான், அப்படியா ஹாகுனா இதன் அப்படின்னா இன்னைக்கு பார்ப்போம்னு சொல்லிட்டு அல்லாஹ் அவன்கிட்ட சொல்லுவான், அது ஆண் நபஅசு ஷாஹிதனா அலை, இப்ப நாம வந்து உனக்கு எதிரான சாட்சிகளை கொண்டு வர போகிறோம். உடனே அவன் சொல்லுவான், தன்னுடைய உள்ளத்துல அவன் சிந்திப்பான், நமக்கு எதிராக இன்னைக்கு யாரு சாட்சி சொல்ல போறா அப்படின்னு சொல்லி என்ன செய்வான், அவன் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே ஃபயுஹ்தமு அலா ஃபீஹி, அவனுடைய வாயில் என்ன செய்யப்பட்டாவும் சீர் வைக்கப்பட்டு விடும். அவனுடைய தொடைகளை பார்த்தும் அவனுடைய சதைகளை பார்த்தும் அவனுடைய எலும்புகளை பார்த்தும் அல்லாஹ் சொல்லுவான், இம்திகி, நீங்க எல்லாம் பேசுங்கம்பா. பேசுறது சொன்ன உடனே அவனுடைய தந்திக்கு ஃபஹிது, அவனுடைய தொடைகள் என்ன செய்யும், அல்லாஹ் கிட்ட பேசும், அவன் என்னென்ன அநியாயம்லாம் செஞ்சான்னு சொல்லி. வலஹமுஹு, அவனுடைய தசைகள் அல்லாஹ் கிட்ட பேசும். வஇலாமுஹு, அவனுடைய எலும்புகள் எல்லாம் பி அமலிஹி, அவன் செய்த செயல்களை பற்றி அல்லாஹ் கிட்ட என்ன செய்யும், பேசும். அவைகளெல்லாம் பேசும்போது அவன் அல்லாஹ் கிட்ட என்னென்ன பொய் சொன்னானோ, அல்லாஹ் உன்னை நம்புன, உன்னை தொழுத, உனக்காண்டி நான் நோன்பு நோட்டேன், தர்மம் செய்யணும்னு சொன்னான் பாருங்க, அது எல்லாம் பொய்ங்கிறத அவனுடைய எலும்புகளும் தொடைகளும் தசைகளும் அல்லாஹ் கிட்ட எடுத்து சொன்னவொடனே அவன் தூக்கி நரகத்தில் வீசப்படுவான். நம்ம அல்லாஹ் கிட்ட சொல்லி ஏமாத்த விட முடியாது. இந்த உலகத்துல வேணுமா என்ன செய்யலாம், செய்யாத ஒன்றை செய்ததாக சொல்லி ஏமாற்ற முடியும், செய்ததை செய்யவில்லை என்று சொல்லி ஏமாற்ற முடியும். ஆனா மனுஷர்கள் அப்படி கிடையாது. நம்முடைய உடல் உறுப்புகள் தான் அல்லாஹ் கிட்ட என்ன செய்ய போகிறது, பேச போகிறது. நபிகள் நாயகம் சொன்னாங்க, இந்த மூணாவது மனுஷன் யார் தெரியுமா? ஒதாலிக்கல் முனாஃபிக், இவன் தான் நயவஞ்சகன். இந்த உலகத்துல வாழும் போது உள்ளத்துல கடுகளை கூட ஈமான் இல்லாமல் அவன் தொழுதிருப்பான். எதற்காக தொழுதிருப்பான்? அடுத்தவனுக்கு காட்டுறதுக்காண்டி தொழுதிருப்பான். தர்மம் கூட செஞ்சிருக்கலாம், அடுத்தவனுக்கு காட்டுறதுக்காண்டி செஞ்சிருப்பான். இஹ்லாஸ் இல்லாம இறைவனுக்காக இறைவனுடைய நெருக்கத்தை நாடி, இறைவனுடைய திருமுகத்தை நாடி நாம எந்த ஒரு செயலை செய்யாவிட்டாலும் அந்த செயல் நம்மளை எங்க கொண்டு போய் தள்ளிடும்? நரகத்துல கொண்டு போய் தள்ளிடும். அப்ப இவன் தான் உள்ளத்தில் இறை நம்பிக்கை இல்லாத நயவஞ்சகன். வதாலிகல்லதி யஸ்ஹத்துல்லாஹு அலைஹி, அந்த நயவஞ்சகத்தனம் தான் அல்லாஹ் அவனை வெறுப்பதற்கு காரணமாக அமைந்து விட்டது. அப்ப நாம் இந்த உலகத்துல வாழும்போது நம்முடைய ஒவ்வொரு செயல்களையும் அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி செய்யக்கூடிய செயலாக்கணும். இன்றைக்கு நம்ம கிட்ட யாருக்கிட்டையாவது நல்ல செயல்னா என்ன அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? யாருக்கிட்டையாவது போய் நல்ல செயல்னா என்ன அப்படின்னு கேட்டா நீ என்ன பதில் சொல்லுவீங்க? நல்ல செயலுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க தம்பி? நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பதில் சொல்லுங்க. நல்ல செயல்னா என்ன? நல்ல செயல்னா பிறருக்கு உதவுறது அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், சொல்றோம். இப்படி யார்கிட்ட போய் கேட்டா ஒரு ஆள் தொழுகை நல்ல செயலும் பாரு, தொழுகை கெட்ட செயலா, தொழுதா நல்லது தானே, தொழுகை நல்ல செயலும் பாரு. ஒரு ஆள் தொழுகை நோன்பு நல்ல செயல் அப்படிம்பாங்க. ஆனால் மார்க்கத்துடைய பார்வையில நல்ல செயல்னா என்னன்னு தெரியுங்களா? ரெண்டு நிபந்தனை இருந்தால் மட்டும்தான் நாம் செய்யக்கூடிய செயல் நல்ல செயலாம். நீங்க தர்மம் செஞ்சாலும் அது கெட்ட செயல் தான், நாம தொழுதாலும் கெட்ட செயல் தான். ரெண்டு நிபந்தனைகள் இல்லாவிட்டால், நம்ம நோன்பு நோட்டாலும் கெட்ட செயலாயிரும். அந்த ரெண்டு நிபந்தனை இல்லாவிட்டால். என்ன ரெண்டு நிபந்தனை? முதலாவது நிபந்தனை மன தூய்மை. நாம் அல்லாஹ்வுக்காக செய்கிறோம் என்கின்ற மன தூய்மை. இன்னல்லாஹ லா யக்பலு மினல் அமலி இல்லா மா கான லஹு ஹாலிசன் வ மப்துகிய பிஹி வஜ்ஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் கலப்பற்ற முறையில் அவனுக்காக அவனுடைய திருமுகத்தை நாடி செய்யக்கூடிய அமலை மட்டும்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இஹ்லாஸ் முக்கியம். எந்த செயலாக இருந்தாலும் சரி, அற்பமான செயல்ல இருந்து அடுத்த ஆளை பார்த்து நாம புன்னகைக்கிறோம். நபிகள் சொன்னாங்க, நீங்க அடுத்தவர்களை பார்த்து புன்னகைப்பதை கூட நீங்க செஞ்சு அற்பமா நினைச்சிடாதீங்க, அதுவும் ஒரு நல்ல செயல் தான். அப்போ அந்த புன்னகைத்தல் கூட எதற்காக இருந்தால் தான் நமக்கு நன்மையா மாறும், அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக இருக்கணும். ஒரு கணவன் மனைவியை கவனிப்பது, மனைவி கணவனை கவனிப்பது, தகப்பன் பிள்ளைகளை கவனிப்பது, பிள்ளைகள் தாய் தந்தையரை கவனிப்பது எல்லாமே அல்லாஹ்வுக்காக செய்கிற எண்ணத்துல இருக்கணும். நம்ம தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, ஃபர்ஸ்ட் இஹ்லாஸ். ரெண்டாவது என்ன, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன முறைப்படி இருக்கணும். சொன்ன முறைப்படி தான் வச்சுக்கிறேங்க. ஒரு ஆள் ஒரு தொழுகை 5 ரக்காத்தா தொழுகிறாரு, இது நல்ல செயல்னு கேட்டால் மார்க்கத்துடைய பார்வையில் அல்லாஹ்வுடைய பார்வையில் இது கெட்ட செயல். அவன் தொழுத தொழுக அவன் எங்க கொண்டு போய் சேர்த்தணும்? நரகத்துல கொண்டு போய் சேர்த்தணும். அப்ப நல்ல செயல் என்னன்னு நம்ம கிட்ட கேட்டா நாம சொல்லணும், ஒண்ணு அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி செய்ய வேண்டும். இரண்டாவது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படி நமக்கு சொல்லி தந்தார்களோ அப்படி செஞ்சா மட்டும்தான் ஒரு செயல் நல்ல செயலா என்ன செய்யும், மாறும். அப்ப நாம நல்ல செயல்கள் செய்யும் போது மட்டும்தான் நமக்கு வந்து மறுமை நாள்ல நம்முடைய உடல் உறுப்புகள் அல்லாஹ் கிட்ட நமக்கு ஆதரவா என்ன செய்யும், சாட்சி சொல்லும். அது போன்று மறுமை நாள்ல மறுமை விசாரணையில இந்த உடல் உறுப்புகள் பேசுற சம்பந்தமா இன்னொரு செய்தியை பார்க்கிறோம். இது சஹீஹ் முஸ்லிம்ல 5679வது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நாங்க ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்துல இருந்தோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அப்படியே சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு சஹாபாக்களை கேட்கறாங்க, ஹல் தத்ரூன மிம்மா அல்ஹக், நான் எதற்கு எது என்னை சிரிக்க வைச்சதுன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கறாங்க. அப்போ சஹாபாக்கள் இந்த மாதிரி நபிகள் நாயகம் கேட்கும்போது அவங்க ஒழுக்கமா என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, குல்னா அல்லாஹு ரசூல் ஆலம், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் தான் நல்லா தெரியும் அப்படிங்கிற பதிலை சொல்லுவாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, மறுமை நாள்ல வந்து ஒரு அடியான் வந்து அல்லாஹ் கிட்ட ஒரு வாக்குவாதம் பண்ணுவான், ஒரு உரையாடல் செய்வான். அல்லாஹ்க்கும் அந்த அடியானுக்கு நடக்கக்கூடிய அந்த உரையாடலை பார்த்து தான், நினைச்சு பார்த்து தான் நான் சிரிச்சேங்கிறாங்க. அந்த உரையாடல் எப்படி இருக்குமா நபியா நாயகம் சொல்றாங்க, ஒரு அடியானை வந்து கொண்டு வந்து விட்ட பிறகு அவன் அல்லாஹ் கிட்ட சொல்லுவான், ரொம்ப புத்திசாலியாக, அல்லாவே ஏமாத்திடலாம்னு நினைக்கிற அளவுக்கு உள்ள மனுஷன் போட்டிருக்கு. அவன் அல்லாஹ் கிட்ட சொல்லுவான், யா ரப் அலம் துஜிர்னி மினல் துலுமி, இறைவா நீ எனக்கு அநியாயத்திலிருந்து என்னை பாதுகாப்பேன் என்று நீ வாக்குறுதி அளிக்கலையான்னு அல்லாஹ் கிட்ட கேட்பான். உடனே அல்லாஹ் சொல்லுவான், பலா, ஆமா, உனக்கு எந்த அநியாயமும் உனக்கு இழைக்கப்படாது, அநியாயம் செய்வதிலிருந்து உன்னை நான் பாதுகாப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அப்போ அவன் அல்லாஹ் கிட்ட சொல்லுவான், ஃபைன்னி லா உஜீசு அலா நஃப்சி இல்லா ஷாஹிதம் மின்னி, இன்னைக்கு வந்து எனக்கு எதிரான சாட்சியாக என்ன தவிர யாரையும் நான் வந்து அனுமதிக்க மாட்டேன். அல்லாஹ் கிட்ட இவ கட்டளை போடுறாங்க, இன்னைக்கு எனக்கு எதிராக வேற யாரையும் மலக்குமார்களை தான் கூட விசாரிக்க கூடாது, நான் என்ன செஞ்சேன்னு சொல்லி அவங்கள கூட தான் கேட்கக்கூடாது, என்னை பத்தி என்கிட்ட தான் மட்டும்தான் கேட்கணும், நான் வந்து சாட்சி அப்படின்னு செய்வான். அது அவன் அநியாயம் எதை சொல்றான், மலக்குமார்கள் அந்த ஏடுகளை கொண்டு வருவாங்களா இல்லையா, அது அநியாயங்கிற அல்லாஹ் கிட்ட. உடனே அல்லாஹ் என்ன செய்வான், ரொம்ப புத்திசாலித்தனமா இவன் பேசுறேன்னு நினைப்பான்.
உடனே அல்லாஹ் சொல்வான், கஃபாபி நஃப்சிக்கல் யௌம அலைக ஷஹீதா. சரிப்பா, இன்னைக்கு உனக்கு எதிராக நீனே என்ன செஞ்சுக்க சாட்சி, உனக்கு நீ தான் சாட்சி. வபில் கிராமில் காத்திபின் ஷுஹூதா, அந்த கிராமன் காத்திபின் நல்ல நன்மை தீமையை பதிவு செய்யக்கூடிய மலக்குமார்கள் இருக்காங்களா இல்லையா, அவங்க பார்வையாக தான் இருப்பாங்க, அவங்க ஒண்ணு என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. உனக்கு எதிராக நீனே உனக்குரிய சாட்சியை நீனே இருந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்வான், அவனுடைய வாயில வந்து சீல் வைத்து விடுவான். அவனுடைய யுகாதி அர்கானிஹி இன்திகி, அவனுடைய உடல் உறுப்புகளை பார்த்து பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். அப்போ அந்த உடல் உறுப்புகள் என்ன செய்யும், ஃபதன்திகு பிஅமாலிஹி, அவன் செய்த செயல்களை பற்றி அது பேசும். உடனே அல்லாஹ் என்ன செய்வான், அவன் வாய்க்கு சீல் வச்சிட்டானா இல்லையா, அவன் கை பேசும், காலு பேசும், தோள்கள் பேசும், கண்ணு பேசும், கால்கள் பேசும், எல்லாம் பேசி முடிச்ச உடனே வாயில உள்ள சீல் என்ன செஞ்சிருவான், எடுத்துட்டு, என்னப்பா உனக்கு எதிராக நீ தானே சாட்சி சொல்லியிருக்கிற, நீ தான் உனக்கான சாட்சியா இருக்கிறாயா அப்படின்னு அவனை வாயெல்லாம் பேச விட்டவுடனே அவன் தன் உடல் உறுப்புகளை பார்த்து சொல்லுவான், போதன் லக்குன்ன, உங்களுக்கெல்லாம் நாசமா போட்டும். தன் உடல் உறுப்புகளை பார்த்து என்ன செய்வான், போதன் லக்குன்ன, உங்களுக்கெல்லாம் நாசமா போட்டும், வசூக்கன், உங்களுக்கெல்லாம் கேடு உண்டாகட்டும், இப்போ அன்குன்ன குந்து உனாலில், உங்களுக்கான தானே அல்லாட்ட எவ்வளவு பெரிய வாதம் பண்ணி நான் வந்து என்னதான் சாட்சியாக்கன்னு சொன்னேன், இப்போ உங்களுக்கு எதிராக நீங்களும் என்ன செஞ்சிட்டீங்க, சாட்சி சொல்லிட்டீங்கன்னு சொல்லி அவன் என்ன செய்வான், தன்னுடைய உடல் உறுப்புகளை பார்த்து அவனை திட்டிக் கொள்வான். இந்த நினைச்சுதான் நான் என்ன செய்தேன், சிரித்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்போ மறுமை நாள்ல வந்து அல்லாஹ்வுடைய விசாரணையில யாருமே என்ன செஞ்சிட முடியாது, தப்பித்து விட முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு பல்வேறு செய்திகள்ல மறுமையில வேதனை எப்படிலாம் இருக்கும் நமக்கு என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. சஹீஹுல் புகாரில 1403வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, யாருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்து அந்த செல்வத்துக்கு அவன் ஜக்காத்தை நிறைவேற்றலையோ, அல்லாஹ் செல்வத்தை கொடுத்து ஜக்காத்தை நிறைவேற்றன்னு வச்சுக்கிடுங்க, அந்த செல்வம் மறுமை நாள்ல வந்து பயங்கரமான விஷப்பாம்பா மாற்றப்பட்டு அவனுடைய கழுத்தை என்ன செய்யும், அப்படி சுத்தி நெருக்கும். கழுத்தை சுத்தி நெரிக்கும் போது அந்த விஷப்பாம்புக்கு வந்து தலையில வந்து வழுக்கத்தலை பாம்பா இருக்கும், ரெண்டு கருப்பு புள்ளி அதுக்கு என்ன செய்ய இருக்கும். அது கழுத்தை சுத்தி நெரித்து கொண்டு அவனுடைய தாடையை பிடித்து கொண்டு சொல்லும், அந்த பாம்பு சொல்லும், அன கன்சுக் அன மாலுக், நான் தாண்டா உன் செல்வம், நான் தாண்டா உன் பொக்கிஷம், இந்த உலகத்துல ஜக்காத்து கொடுக்காம நீ சேர்த்து வச்சிய அந்த செல்வம் தான் நான் பாம்பாக அல்லாஹ் மாற்றி வைத்திருக்கின்றான். அன கன்சுக், நான் தான் உன்னுடைய செல்வம், அன மாலுக், நான் தான் உன்னுடைய செல்வம் என்று அந்த பாம்பு என்ன செய்யும், சொல்லும். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை சொல்லிவிட்டு அவங்க சொல்லி காட்டினாங்க. திருமறை வசனம் சூரத்து தௌபா என்ற அத்தியாயத்துல 34 35 வசனத்தை ஓதி காட்டினாங்க. வல்லதீன யக்னிசுன தஹப வல் ஃபில்லா, யார் வந்து தங்கம் வெள்ளியை சேர்த்து வைத்துக் கொண்டு வலா யுன்ஃபிகு பூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அது அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யவில்லை. அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யறதுன்னா ஜக்காத்து கொடுக்கிறது. நம்ம ஜக்காத்து கொடுத்துட்டு சேர்த்து வச்சுக்கலாம். அப்ப யார் தங்கம் வெள்ளியை சேர்த்து வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யவில்லையோ ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம், அவர்களுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனையை கொண்டு நற்செய்தி சொல்லுங்கள். மறுமை நாள்ல யௌம யுஹ்மா அலைஹா ஃபீனால் ஜஹன்னம், அந்த செல்வம் நரக நெருப்பில் பழுக்க காய்ச்சப்பட்டு ஃபதுக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ துஹூருஹும், அவருடைய நெற்றிகளிலும் அவருடைய விழாப்புறங்களிலும் அவங்களுடைய முதுகுதான் என்ன செய்யப்படும், சூடு போடப்படும். சூடு போடப்படும் சொல்ல அவங்களுக்கு சொல்லப்படும், ஹாதாமா கனஸ்தும், இதுதான்ப்பா நீங்க சேர்த்து வைத்துக் கொண்டிருந்த பொக்கிசம். ஹாதாமா கனஸ்தும் லி அன்ஃபுசிக்கும், உங்களுக்காக நீங்க சேர்த்து வச்சீங்களே அந்த செல்வம் இதுதான். ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன், நீங்க சேர்த்து வைத்ததை நீங்கள் சுவைத்து பாருங்கள் என்று என்ன செய்யப்படும், சொல்லப்படும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அதே போன்று மற்றொரு செய்தியை நாம பார்க்கிறோம். இந்த உலகத்துல பெருமை அடிக்கிறாங்களா இல்லையா? பெருமை அடிக்கிறவங்களுடைய மறுமை நிலை எப்படி இருக்கும்? சஹீஹுல் புகாரில் 6205வது செய்தியா பதிவு செய்யப்பட்டது. நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, அஹ்னல் அஸ்மாய் யௌமல் கியாமா, மறுமை நாள்ல பெயர்களிலேயே ரொம்ப மோசமான பெயர் உடையவன், அல்லாஹ் கிட்ட ரொம்ப மோசமான பெயருக்குரியவன் யாருன்னா தசம்மா மலிக்கல் அம்லாக், அரசனுக்கெல்லாம் அரசன், ராஜாதி ராஜன் என்று தனக்கு வந்து பெயர் வச்சுக்கிறானா இல்லையா, அவன் தான் அல்லாஹ் கிட்ட மோசமான பெயருக்குரியவனா என்ன செய்வான், இருப்பான். அப்படின்னு நரகத்துக்கு போவான்னு அர்த்தம். இன்னைக்கு நம்ம அறியாம சில பேர் வச்சுக்கிறோம். என்ன பேர்? ஷாஜஹான் அப்படின்னு வச்சுக்கிறோம். ஷானா மன்னர், ஜஹான்னா உலகம், உலகத்துக்கு மன்னர் அப்படின்னு செய்வாங்க, பேர் வச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அந்த ஷாகுல் ஹமீத், ஹமீதுனா அல்லாஹ், ஷானா அரசன், அல்லாஹ்க்கு அரசன்னா எவ்வளவு பயங்கர குஃப்ரான் அர்த்தம். நாம அந்த அர்த்தத்தில் நம்ம அந்த எண்ணத்தை நம்ம பயன்படுத்தலாம், ஆனா பேரை மாத்தணும். இந்த மாதிரி யார் வந்து சில ஆட்கள் என்ன செய்வாங்க, தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வாங்க. ஏழைகளின் இதய துடிப்பே அப்படிமா, அல்லது தனக்கு வந்து இவங்க தான் தமிழகத்துடைய பாதுகாவலர், இந்தியாவுடைய பாதுகாவலர் அப்படின்னு தனக்கு வந்து பல பட்ட பெயர்கள் மக்கள் சூட்டி அழைக்கிறத வச்சு அப்படியே என்ன செய்வாங்க, அவங்க ஒரு பெருமையிலே தத்தளிப்பாங்க. அவரை பார்த்தா இவர் தான் தமிழ்நாட்டை காக்கக்கூடிய ஆளு, இவர் தான் இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய ஆளு, இவர் தான் அப்படி அந்த குடும்பத்துக்கே அப்படின்னு மக்கள்லாம் புகழும் போது என்ன செய்யுது, அந்த மக்கள் புகழக்கூடிய வார்த்தைகள் தானே அப்படியே பெருமையில மிதக்கிறாங்க பாருங்க. இவங்களுக்கெல்லாம் மறுமை நாள்ல பயங்கரமான தண்டனை இருக்குது என்பது இந்த செய்தி நமக்கு என்ன செய்கிறது, எடுத்து காட்டுகிறது. சஹீஹ் முஸ்லிம்ல 3993வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, இன்ன அஹ்னா இஸ்மின் இந்தல்லாஹி, அல்லாஹ் கிட்ட பெயர்களிலேயே ரொம்ப மோசமான பெயர் என்னன்னு சொன்னோம்னா தசம்மா மலிக்கல் அம்லாக், அரசனுக்கெல்லாம் அரசன் என்று தனக்கு பெயர் சூட்டி கொண்டவன். நபிகள் நாயகம் சொல்றாங்க, லா மாலிக்க இல்லல்ல, அல்லாஹ்வை தவிர வேறு எந்த அரசனும் கிடையாது. அப்ப அரசனுக்கெல்லாம் அரசன்னா அல்லாஹ்க்கு நீ அரசனா, அல்லாஹ்வை தவிர வேறு அரசன் கிடையாதுன்னு நபிகள் நினைச்சாங்க, சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல வட்டி வாங்கி சாப்பிட்றாங்களா இல்லையா? வட்டி வாங்கி சாப்பிட்றவங்க மறுமை நாள்ல எழுப்பப்படும் போதே அவங்க அடையாளம் தெரிஞ்சிடும். எப்படி எழுப்பப்படுவாங்க? பைத்தியம் பிடிச்சவன் எழுதப்படுவாங்க. இந்த உலகத்துல பைத்தியம் பிடிச்சோன்னா மனநலம் பாதிக்கப்பட்டா ஏற்கு மாறா செய்வான், ஆனா அங்க நல்லா சிந்திப்பான். ஆனா பார்க்கும்போது பைத்தியம் பிடிச்ச மாதிரி என்ன செய்வான், மறுமை நாள்ல அவன் எழுப்பப்படுவான். குர்ஆன்ல அல்லாஹ் 2வது அத்தியாயம் 275வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், அல்லதீன யஅகுலூன ரிபா, யார் வந்து வட்டியை சாப்பிடுகிறார்களோ, வட்டி சாப்பிடணும்னா வட்டி வாங்குறது புரிஞ்சுங்களா? வட்டி காசை வாங்கி சோறாக்கி சாப்பிடுறது இல்லை, வட்டியை வாங்குறது தான். அதாவது சாப்பிடுவதுன்னா வட்டி காசு மூலமா உலகத்தை அனுபவிக்கிறது, வீடு கட்டுறது, ஆடை வாங்கி கொடுத்துறது, அந்த மாதிரி எதை அனுபவிச்சா சாப்பிடுதல்னு சொல்லுவாங்க. அனுபவிக்கிறதுக்கு பேர் என்ன பேர் இலக்கியத்துன்னு சொல்லுவாங்க, சாப்பிடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் வந்து வட்டி வாங்குகிறார்களோ, லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ், அதாவது பைத்தியம் என்ற ஷைத்தான், தீய வியாதிகளுக்கு ஷைத்தான் சொல்லுவாங்க, தீய நோய்களுக்கு ஷைத்தான் சொல்லுவாங்க. பைத்தியம் என்ற ஷைத்தான பைத்தியம் என்ற நோய் நோயால் பாதிக்கப்பட்டவன் எழுவதை போன்று மறுமை நாள் என்ன செய்வாங்க, எழுவாங்க. இந்த உலகத்தில் எப்படி மனநலம் பாதிக்கப்பட்டவங்க ரோடுகளில் சட்டையை கிழிச்சுக்கிட்டு அப்படி அலைகிறாங்களோ அந்த மாதிரி என்ன செய்வாங்க, மறுமை நாளில் ஒரு கூட்டம் வந்து சட்டையை கிழிச்சுக்கிட்டு மனநோயாளி மாதிரி வருவாங்க. அதுக்கப்புறம் நரகத்துல தண்டனை இருக்குது. அவன் மறுமை நாளில் வரும்போதே பைத்தியம் மாதிரி என்ன செய்யப்படுவார்கள், எழுப்பப்படுவார்கள். தாலிக பி அன்னஹும் காலு இன்னமல் பைஉ மிஸ்லு ரிபா. அவங்க என்ன சொன்னாங்க, வட்டி வியாபாரம் என்பதே வட்டி போன்றுதான். எப்படி வியாபாரத்துல ஒரு பொருளை 5 ரூபா பொருளை 6 ரூபாய்க்கு விற்று 1 ரூபா சம்பாதிக்கிறோம்ல, அதை நாங்கள் என்ன செஞ்சோம், 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு 110 வாங்குறோம், லட்சத்தை கொடுத்துட்டு 1.5 லட்சமா வாங்குறோம். அதானப்பா வியாபாரத்தை மாதிரி தானே வட்டின்னு என்ன செஞ்சாங்க அவங்க பேசுறாங்க. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, அதை இப்ப வளர்க்கிற நேரம் கிடையாது. அப்ப அல்லாஹ் சொல்கின்றான், வ அஹல்லல்லாஹுல் பைஅ, அல்லாஹ் என்ன செய்கின்றான், வியாபாரத்தை ஹலாலாக்கி விட்டான். வ ஹர்ரமர் ரிபா, வட்டியை என்ன செய்து விட்டான், ஹராமாக்கி விட்டான். ஃபமன் ஜாஅஹு மவ்இதத்தும் மின் ரப்பிஹி, தன்னுடைய இறைவனிடமிருந்து உபதேசம் வந்த பிறகு ஃபன்தஹா, எவன் விலகி கொண்டானோ, ஃபலஹு மா சலஃப், அவன் அறியாம முன்னாடி வட்டி வாங்கியிருந்தால் அது அவனுக்குரியது. வ அம்ருஹு இலல்லாஹ், அவனை பற்றி என்ன முடிவுங்கிறது அல்லாஹ்விடம் இருக்கிறது. ஆனால் வமன் ஆத, வட்டி வந்து பாவம் என்று தெரிந்த பிறகும் எவன் அந்த வட்டி வாங்கி சாப்பிடுகிறானோ, ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நார், அவர்கள் நரகவாதிகள், ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அவர்கள் நிரந்தரமாக அதில் தங்கி இருப்பார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி மறுமை நாள்ல சில மனுஷங்களை அல்லாஹ் பார்க்கவே மாட்டான், பார்க்க மாட்டான், பேச மாட்டான், அவங்கள பரிசுத்தப்படுத்த மாட்டான், நரகத்தை கொண்டு போய் தள்ளிடுவான். இந்த உலகத்திலேயே சில நேரங்கள்ல நமக்கு வேண்டப்பட்ட ஆளுக்கு நம்மளை கவனிக்கணும்னு வச்சுக்கிடுங்க, அது நமக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்கும் நம்ம பார்க்கிறோம். சில ஆட்கள் என்ன செய்வாங்க, நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஆட்களா இருப்பாங்க, ஆனால் எல்லாரையும் பார்ப்பாங்க, நம்மள என்ன செய்ய மாட்டாங்க, கவனிக்க மாட்டாங்க. அப்ப நம்ம எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு உண்டாகிறோம். நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்வை தவிர யாருமே கிடையாது.
யாரும் எல்லாமே யா நப்சி யா நப்சி தான். அவன் அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையில தான் இருப்பாங்க. அவங்க நிலைமை என்ன பயந்துகிட்டு இருப்பாங்க. அப்ப மறுமை நாள்ல வந்து எல்லா அதிகாரமும் அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்கும். யௌமலா தம்லிகு நஃப்சுன் லி நஃப்சின் ஷையா. அந்த நாள்ல எந்த ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனுக்கு எதையும் சொந்தமாக்கி கொள்ள முடியாது. வல் அம்ரு யௌமைதின் இல்லா, அதிகாரம் அனைத்தும் யாருடைய கையில தான் இருக்கும்? அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட அந்த மறுமை நாள்ல வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலர் என்ன செய்ய மாட்டான், பார்க்க மாட்டான், பேச மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான். அப்படின்னா அல்லாஹ் நம்மளை பார்த்து ஏதாவது மன்னிச்சிட மாட்டானா, சொர்க்கத்துக்கு போக மாட்டான்னு ஏங்குவாங்க. ஆனா இவங்களை நோக்கி அல்லாஹ் திரும்பி கூட பார்க்க மாட்டான். அப்படின்னா எவ்வளவு பெரிய கஷ்டம் நஷ்டம்னு பாருங்க. அந்த மாதிரி ஆட்கள் யாருன்னு சொன்னோம்னா கல்வியை மறைத்தவர்கள். யார் வந்து சத்தியம் இதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை போய் சொன்னா மக்கள்லாம் ரொம்ப திருந்திடுவாங்க, நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சுய லாபத்துக்காண்டி உலக லாபத்துக்காண்டி சத்தியத்தை எவன் மறைக்கிறானோ அவங்களை வந்து அல்லாஹ் மறுமை நாள்ல பார்க்கவும் மாட்டான், பேசவும் மாட்டான், பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். நபி நாயகம் சொல்லி காட்டுறாங்க. அகமதுல குரான்லையும் அல்லாஹ் 2வது அத்தியாயம் 174 175 வசனத்துல சொல்றான். ஹதீஸ் நபி நாயகம் சொல்றாங்க, மன் சுயிலான இல்மின், ஒருவனிடம் ஒரு கல்வியை பற்றி கேட்கப்பட்டு ஃபகத்தமஹு, அதை அவன் மறைத்தான். அவனுக்கு நல்ல அதை பற்றி ஞானம் இருக்குது, ஆனா இதை சொன்னா என்ன செஞ்சிருவாங்க, அது வந்து தனக்கு எதிராக போய்விடும், அல்லது நம்ம அந்த உலகை சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கல்வியை தெரிந்து கொண்டே மார்க்க கல்வியை ஒருத்தன் மறைக்கிறான். அப்படி மறைத்தான்னு சொன்னோம்னா உல் ஜிமபில் இஜாமி மின் நார் யௌமல் கியாமா, மறுமை நாள்ல நரக நெருப்பால் அவனுக்கு கடிவாளம் இடப்படும். குதிரைக்கு எப்படி நம்ம ஆடு அந்த மாட்டுக்கு கடிவாளம் போடுறோமோ, குதிரைக்கு கடிவாளம் போடுறாங்களோ, அது மாதிரி அவனுக்கு என்ன செய்யும், நரக நெருப்புல கடிவாளம் இடப்படும். அந்த மாதிரி விஷயம். அதே மாதிரி உடன்படிக்கை செஞ்சிடறது, நான் இதை நிறைவேற்றணும் வாக்குறுதி கொடுத்துறது, வாக்குறுதி கொடுத்துட்டு என்ன செய்யறது, அதை நிறைவேற்றாம இருக்கிறது. இவங்களும் மறுமை நாள் அல்லாஹ் பார்க்க மாட்டான், பேச மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான். ஆல இம்ரான்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னல்லதீன யஷ்தரூன பி அஹதில்லாஹி வைமானிஹிம், யார் வந்து அல்லாஹ்விடம் அளித்த வாக்குறுதிக்கும் உடன்படிக்கைக்கும் விலைக்கு விற்று அல்பமான இந்த உலகத்துடைய கூலியை சாப்பிடுகிறார்களோ, உலாய்க்கல் ஹலாக்கலஹும் ஃபில் ஆஹிரா, அவர்களுக்கு மறுமை நாளில் எந்த விதமான பாக்கியமும் கிடையாது. வலாயு கல்லி முகமுல்லா, அல்லாஹ் அவர்களிடம் பேச மாட்டான். வலா எந்தூரிலையும் அவர்களை பார்க்க மாட்டான். யௌமல் கியாமா, மறுமை நாளில். வலாயு சக்கியும் அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான். அவை இப்படி பல்வேறு விஷயங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, பொய் சத்தியம் செய்து பொருளை விற்பவர்கள், அதுபோன்று ஆடையை வந்து தரையில இழுத்து கொண்டு செல்லக்கூடியவர்கள், உபரியான தண்ணீரை தடுக்கக்கூடியவர்கள், அதுபோன்று அடுத்த முஸ்லிமுடைய செல்வத்தை வந்து அநியாயமாக பறிப்பதற்காக பொய் சத்தியம் பண்ணி அடுத்தவங்களுடைய செல்வத்தை பறிக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி அதுபோன்று செய்த உபகாரத்தை சொல்லி காட்டக்கூடியவர்கள், அதுபோன்று நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, மறுமை நாளில் அல்லாஹ் அவங்கள்ட்ட பேச மாட்டான். வயோதிக பருவத்தில் விபச்சாரம் செய்யக்கூடியவர்கள், பொய் சொல்லக்கூடிய அரசன், ஏழையா இருந்துகிட்டு பெருமை அடிக்கிறவங்க, இந்த மாதிரி மனிதர்கள், தன்னுடைய பெற்றோரை வந்து நோவினை செய்யக்கூடியவர்கள், எப்பொழுது பார்த்தாலும் மது அருந்தக்கூடியவர்கள், இந்த மாதிரி பாவிகள் எல்லாம் மறுமை நாளில் வந்து அல்லாஹ் இவங்களை பார்க்க மாட்டான், பேச மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான், இவர்களுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனை இருக்கிறதுன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த 5 நாட்கள்ல நம்ம பார்த்தது வந்து மறுமை நாளை பற்றி உள்ள விஷயங்கள்ல ஒரு 2% 3% தகவல் தான் நம்ம செஞ்சிருக்கிறோம். குர்ஆன் சுன்னால உள்ள விஷயங்கள் நம்ம சொல்லி இருக்கிறோம். ஆனால் அது மறுமை நாள் எவ்வளவு கடுமையாக இருக்கும், எவ்வளவு கொடூரமாக இருக்கும், அந்த மறுமை நாள் நாம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம அல்லாஹ் மீது உண்மையான இறை நம்பிக்கை கொண்ட மக்களாக வாழ்ந்து அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் வாழ்ந்தால் நாம் மறுமையில் தப்பிக்கலாம். அல்லாஹ் சொல்கின்றான், யார் வந்து இந்த உலகத்துல அல்லாஹ்வையும் அவருடைய தூதர் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்கிறார்களோ ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு எந்த விதமான கவலையும் பயமும் கிடையாது. வலாஹும் யஹ்சனும், அவங்க கவலைப்படவும் மாட்டார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே நாம் இவ்வுலகில் மறுமையை பயந்து நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா.